அர்த்தம், காமம், மோட்சம். அர்த்தம்னா நம்ம வாழ்க்கை வாழ்றதுக்கு அடிப்படையாக சிலதெல்லாம் தேவைப்படுது. படிப்பு, வேலை, திருமணம், வீடு, குழந்தைகள். இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு அட்டைன் பண்ணாதான் நம்ம மைண்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா நம்ம இதுலேயே போராடிட்டு இருப்போம். எப்படி நம்ம முன்னேற முடியும்? சுருக்கமாக சொல்லப்போனால் வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள், வாழ்க்கைக்கு தேவையான சூழ்நிலைகளை அமைத்து கொள்வது. அர்த்தத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஆசையை வந்து அனுபவிக்க தூண்டும். நம்ம அர்த்தத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பசிக்கு வந்து சாப்பிடுவோம். ஒன்ஸ் நீங்க அர்த்தத்தை அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ருசிக்கு சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். ஒரு பிளஷர் லைஃப். பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா இதுலயே நின்று போயிடுறாங்க. நிறைய பேர் அர்த்தத்தை விட்டுட்டு மோட்சத்தை நோக்கி வருவாங்க. அதுவும் தப்பு தான். நம்ம காமத்துல இருந்து தான் மோட்சத்துக்கு போகணுமே தவிர அர்த்தத்துல இருந்து மோட்சத்துக்கு போகக்கூடாது. ஏன்னா நம்ம அடிப்படையான தேவைகளை வந்து ஃபுல்ஃபில் பண்ணாம நம்ம மோட்சத்துக்கு போனா நம்ம மோட்சத்துலயும் பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணி குருவோட கிளாஸும் கேட்க முடியாது. அதுக்கு சம்பந்தமான சூழ்நிலையும் உருவாக்க முடியாது. ஏன்னா வீட்டுல வந்து பஞ்சம் பட்னி அப்படின்னு இருக்கும்போது நீங்க எப்படி ஒரு குரு வீட்டுல உட்காந்துட்டு குரு கிட்ட வந்து நீங்க சாஸ்திரத்தை கேட்பீங்க? அப்போ அர்த்தத்துல இருந்து மோட்சம் போகாது, காமத்துல இருந்து தான் மோட்சத்துக்கு போகும். அர்த்தத்தை நீங்க பூர்த்தி செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அனுபவிக்கணுன்ற காமம் உங்களுக்கு வரும். அந்த காமத்துல இருந்து நீங்க மோட்சத்துக்கு போகணும். இதுதான் அதோட ரூட்டு. நீங்க வந்து அர்த்தத்தை விட்டுட்டு மோட்சத்துக்கு போறது தப்பு.